நத்தம் அருகே கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் பணி ஆணை வழங்கும் விழா உணவுத்துறை அமைச்சர் கலந்து கொண்டு பணி ஆணையை வழங்கினார். கை குழந்தையுடன் நீண்ட நேரம் காத்திருந்த பயனாளி. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சாணார்பட்டி ஒன்றியத்தில் நானூற்றி முப்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கான பணியாணை வழங்கும் விழா உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தலைமையில் கோபால்பட்டியில் நடைபெற்றது. விழாவிற்கு திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமை தாங்கினார். சாணார்பட்டி ஒன்றியத்துக்குட்பட்ட இருபத்தி ஓரு ஊராட்சிகளைச் சேர்ந்த நானூற்றி முப்பத்தி மூன்று பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு பயனாளிகளுக்கு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி வீடு கட்டுவதற்கான பணி ஆணையை வழங்கினார். விழா நடைபெறும் இடத்திற்கு தாமதமாக வந்ததால் கோபால்பட்டியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நீண்ட நேரம் பயனாளிகள் காத்திருந்தனர். அதிலும் குறிப்பாக கை குழந்தையுடன் வந்திருந்த ஒரு பெண்மணி வீடு கட்டுவதற்கான ஆணையை பெறுவதற்கு நீண்ட நேரம் காத்திருந்தது வேதனையை அளித்தது. குறிப்பாக விழா துவங்குவதற்கு முன்பாக தமிழ்தாய் வாழ்த்து பாடிக்கொண்டிருக்கும் போது அமைச்சர் சிரித்தபடியும் மாவட்ட ஆட்சியர் கையை நீட்டி சைகை காட்டியபடி இருந்தது கூட்டத்தினரிடையே சலசலப்பை ஏற்படுத்தியது.